Puducherry மாநிலத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு வாரம் இருமுறை சிறுதானியங்களால் ஆன சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை காட்டேரிக்குப்பம் இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு கல்வி அமைச்சர் திரு நமச்சிவாயம் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், கல்வித்துறை செயலாளர் திரு ஆஷிஷ் மதோராவ் மோரே ஐஏஎஸ் அவர்கள், பள்ளி கல்வி இயக்குனர் திருமதி பிரியதர்ஷினி அவர்கள், கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். விருந்தினர்களை வரவேற்கும் விதமாக பள்ளி குழந்தைகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.
And the most important thing, which is basically Pondicherry is the first state which are implementing, one is the breakfast scheme, then the midday meal scheme, and now we are starting the evening uh, millet snack schemes also from today. Basically, children should not skip their meals, and while reaching from school to home in the evening, their stomach should be filled. And most important thing is that they should not feel any kind of fatigue or any kind of tiredness when they go back from school to their homes in the evening. That is why this scheme is started today.
பதினொன்றாவது பன்னிரெண்டாவது படிக்கின்ற நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிகணினி லேப்டாப் கொடுக்கின்ற திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது ஆரம்பிக்கப்பட்டது. அதே அடிப்படையிலே தான் இந்த ஆண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சிறுதானிய ஆண்டாக அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சிறுதானியங்கள் நம்முடைய உடலுக்கு எத்தகைய நன் நன்மைகளை பயக்கின்றது என்பதையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நன்கு அறிவார்கள். கடந்த காலங்களில் நாம் சிறுதானியத்தை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி நீண்ட ஆயுளை பெற்று நல்ல உடல் நலத்தை பெற்று நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதே அடிப்படையிலே தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த காலத்திலே நம்முடைய காலையிலே ரொட்டி பால் திட்டத்தை ஆரம்பித்தார்கள்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு மதியம் சத்தான உணவு கொடுக்க வேண்டும் என்று சத்தான உணவு திட்டத்தை ஆரம்பித்து அவர்களுக்கு அதிலே முட்டை கொடுக்கின்ற அந்த திட்டத்தையும் அது அன்றைக்கு ஆரம்பித்தார்கள். அதே போல இலவச சீருடை, இலவச பாடப்புத்தகம், இலவச சைக்கிள் திட்டம், அதை போலத்தான் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அனைத்து திட்டங்களையும் நம்முடைய அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஒரு சிறந்த கல்வியை நம்முடைய புதுவை மாநிலத்திலே கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவுறுத்தப்பட்டு இன்று திட்டங்கள்லாம் இன்றைக்கு செயல்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறதுலாம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நல்ல முறையிலே படித்து கல்வியை கற்று நீங்கள் ஒழுக்கமுள்ள மாணவர்களாக, இந்த சமுதாயத்தை வழிநடத்துபவர்களாக, ஒரு சிறந்த ஒரு தலைமுறையை உருவாக்குகின்றவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி, நீங்கள் நல்ல முறையிலே படித்து இந்த மாநிலத்திற்கும் உங்களுடைய வீட்டிற்கும் இந்த கிராமத்திற்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களுக்கு தேவையான சிறுதானிய உணவுகளை, அது நம்முடைய கிராமத்தில் இருக்கின்ற நம்முடைய பகுதியிலே இருந்து தயாரிக்கப்பட்ட எவ்வித மருந்துகளும் கலக்காம எந்த ரசாயன கலவையும் இல்லாத உணவுகளை மாணவர்களுக்கு மாணவர்களிடையே வழங்குகின்ற பொழுது அந்த உணவாது அவருடைய உடல்நிலை மற்றும் மனநிலை எவ்விதமான அப்பழுக்கற்ற நிலையிலே கொண்டு சேர்க்கும் என்ற காரணத்தால் இந்த ஆண்டு சிறுதானிய ஆண்டாக விளங்குகின்ற காரணத்தால் அந்த உணவினை இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கு நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்களும் நம்முடைய கல்வி அமைச்சர்களும் இணைந்து இன்றைக்கு இந்த விழாவை இங்கே நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த விழாவானது ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஆரம்பித்த ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இது நம்முடைய பண்டைய கால காலத்திலே உருவாக்கப்பட்ட நம்முடைய இருந்து மறந்து போன ப பல்வேறு அரிய வகை நெற்கள், கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை போன்ற உணவு வகைகளை கொண்ட உணவினை இங்கே மாணவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இன்றைக்கு சிறுதானிய சிற்றுண்டி உணவை வழங்கி நம்முடைய மறந்து போன மறைக்கப்பட்ட மீண்டும் விவசாயத்திற்கு மட்டுமல்ல உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஊட்டச்சத்து மிகுந்த உணவை வழங்கும் ஒரு விழாவிற்கு உங்களையெல்லாம் வழங்குவதற்கு வந்து எங்களை அழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு இந்த பாராட்டுதல் அனைத்தும் உரித்தாகும்.
சிறுதானிய ஆண்டு, அதில் மாலையில் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது சிறுதானியத்தில் அந்த சிற்றுண்டியை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்து அறிவித்திருந்தோம். இந்த அரசு அறிவிக்குது, அதை செய்யுமா அப்படின்லாம் ஒரு சின்ன சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கும், இருந்தது. கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இந்த அரசால் செய்ய முடியுமா அப்படின்ட்டு. நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், எங்களுடைய அரசானது சொன்னதை செய்கின்ற ஒரு அரசாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சொன்னது செய்திருக்கின்றோமா? செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒன்று நம்முடைய சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டம் நம்முடைய மாணவர்களுக்கு. இப்பொழுது இந்த சிறுதானிய சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தையும் தொடங்கியிருக்கிறோம். இது நீங்கள் நல்லா நினச்சி பார்க்கணும், எப்படி இது ஆரம்பிக்கப்பட்டது. முதல்ல நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்போது பிள்ளைகள்லாம் மதிய உணவு கொடுத்தா பள்ளிக்கு வருவாங்க அப்படி. ஏன்னா பிள்ளைகள் நிறைய வயலெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன் பள்ளிக்கூடம் போகலைன்னா சாப்பாட்டுக்கு வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் வ வயலில் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ மதிய உணவு திட்டம் தொடர்ந்து நம்முடைய புதுச்சேரியில் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அப்போது ஒரு சமயம் நான் கல்வி அமைச்சராக இருக்கும்பொழுது, முதலமைச்சர் இருக்கும்போது சரி, பள்ளியில் வந்து காலையில் பிள்ளைங்க வரும்பொழுது அதை சொல் இதுக்கு நிற்பாங்க. அந்த இப்போ நம்ம நாட்டு இப்போ தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடும்பொழுது அசம்பிளியில் நிற்பாங்க. அப்போ நிறைய பிள்ளைங்க மயங்கி விழுந்துடுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னு ஆசிரியர்கள்லாம் என்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க வீட்டில் சரியாக சாப்பாடு இல்லை, காலையில் பசங்க சாப்பிட வந்துடுறாங்க, வேக வேகமாக சில பள்ளிக்கு ஓடி வந்துடுறாங்க, அந்த பிள்ளைங்க மணியாக போச்சுன்னு ஓடி வந்துடுறாங்க. சாப்பிடாத இருப்பதனால் அவர்களுக்கு அந்த மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க, வெயில் பட்டவங்க கீழே விழுந்துடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தோன்றியது என்னன்னு சொன்னால், நிறைய வீட்டில் சாப்பாடு இல்லையா, அல்லது சாப்பிடாத பிள்ளைங்க வந்துடுறாங்களா, அவங்களுக்கு அந்த பால் ரொட்டி கொடுத்தா அவங்களுக்கு இந்த சத்தான உணவு கிடைக்கும். பாலும் ரொட்டியும் கொடுத்தோம்னா அவங்களுக்கு சத்தான உணவு கிடைக்கும். அந்த பால் ரொட்டி நம்ம காலையில் பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் வந்தால் கொடுத்துடலாம் முடிவெடுத்து பால் ரொட்டி திட்டம் தொடங்கப்பட்டது. காலையிலே பால் ரொட்டி திட்டம் தொடங்கப்பட்டது. இப்பொழுது அந்த திட்டம் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அப்போ நான் அமைச்சர்கிட்ட கேட்டேன், இப்போது பால் ரொட்டி திட்டம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டால் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலே இன்னொரு படி மேலேயும் ஒன்று செஞ்சோம். பால் ரொட்டி பத்தாது, பழங்கள் கொடுத்தா இன்னும் சத்து இருக்கும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம பேசிக் பேசுவோம் நல்லா நடந்துட்டு இருந்த நேரம் பேசிக் மூலமாக வாழைப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்களை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழம் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு அப்படி முடிவெடுத்து அதுவும் பழங்களும் கூடிய பூ அந்த பால் ரொட்டியோடு வழங்கப்பட்டது. இதெல்லாம் நம்முடைய பூச்செல்லாம் வழங்கியிருக்கிறோம், வழங்கி கொண்டு வந்திருக்கின்றோம். அப்போ மாலை வேணும் அந்த பால் ரொட்டி கொடுக்கறதுக்கு பால் காசத்துக்கெல்லாம் நம்முடைய பள்ளிகளுக்கு நம்ம நிறைய பேர் அமர்த்திருந்த வேலையில்.
அதற்கடுத்து மாலையில் என்ன செய்யலாம் அப்படின்னு கூட அப்புறம் ஒரு சின்ன யோசனை. மாலையில், ஏன்னா மாலையில் பார்த்தீங்கன்னா பிள்ளை பிள்ளைங்க விளையாடிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு மணி அடிச்சு வீட்டுக்கு போனால் ஏதாவது சாப்பிட்றது கிடைக்குமா தான் பார்ப்பாங்க. ஏதாவது வச்சுருப்பாங்களா அப்பா அம்மா, ஏதாவது ஏதாவது வாங்கி வச்சுருப்பாங்களா, டப்பாவில் ஏதாவது போட்டு வச்சுருப்பாங்களா, கடலை கடலை அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா, போட்டுக்கடலை இருக்குமா, ஏதாவது சுட்டு வச்சுருப்பாங்களா அப்படின்னா மோசம் பண்ணுவாங்க. இந்த பிள்ளைங்க போய் தேடுவாங்க. அப்போது பிள்ளைகளுக்கு அந்த விளையாடிட்டு போகும்போது, பள்ளி விட்டு போகும்போது ஏதாவது சாப்பிட்ற ஒரு எண்ணம் தோணும். அப்போ அந்த நேரத்தில் என்ன கொடுத்தா ஏதாவது நல்லாயிருக்கும், சாப்பிட்ணும் சத்தாகவும் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அப்போது பால் ரொட்டி கொடுக்குற பணியாளர்கள் இவர்களுக்கும் வேலை முழுசாக கொடுத்த மாதிரி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் கொண்ட கடலை கொடுக்கலாம்னு யோசனை பண்ணோம். கொண்ட கடலை அவிச்சு கொடுக்கலாம், இந்த ஒரு கிளாஸ் இன்னொரு பால் கொண்ட கடலை சாயங்காலம் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதையும் கொஞ்ச நாள் கொடுத்து பார்த்தோம், கொண்ட கடலை அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் இந்த திட்டங்கள்லாம் நல்ல மாதிரியாக மு நல்லா செயல்பட்டு கொண்டு தான் வந்தது. அப்போது இது மாதிரி திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வரும்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சிறுதானிய ஆண்டாக அறிவித்து, சிறுதானிய ஆண்டு, சிறுதானியங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க உலக அளவில். உலக அளவில் சிறுதானியம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் மறந்துட்டாங்க, பிள்ளைங்க நிறைய தெரியுது, வாய்ப்பே இல்லாமல் கூட இருக்குது. இங்கே நம்முடைய கிராமத்து பிள்ளைங்க தெரியுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது, நகரத்தில் பிள்ளைங்க ஒன்று ஒன்றுமே தெரியுது வாய்ப்பு இல்லை. இப்போ எங்கனக்கே கூட மறந்துட்டு இருக்கலாம். முன்ன நாங்கள் நிறைய நிலம் பயிர் வச்சுட்டு இருந்தோம். அப்போ எல்லாம் கம்பு கேழ்வரகு இது மாதிரிலாம் பயிர் வைக்கிறது. அப்புறம் இந்த என்னென்ன சொல் கம்பு கேழ்வரகு இந்த என்னது சிறுதானியங்கள் நிறைய இருக்குது. இந்த பொடிச்சு பொடிச்சா எல்லாம் இதாக இருக்கும். ஆனால் எல்லாம் சத்து, எல்லாம் சத்தான. அது இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியுது வாய்ப்பு இல்லை. பயிர் வைப்பாங்க, நிறைய பயிர் வைக்கிறது இருக்கிறாங்க. அது மாதிரி அந்த சிறுதானிய ஆண்டாக அறிவித்து சிறுதானியத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் உணர்த்தினார்கள். அந்த சிறுதானியத்தின் மூலமாக என்னென்ன சத்துக்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றதோ அது நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். சத்துணவு மிக அவசியமான ஒன்று. சத்துணவு கொரோனா வந்த பிறகு தான் தெரியுது நிறைய பேருக்கு சத்துணவுனா என்ன, ஏன் சத்துணவு தேவையா, என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடும்பொழுது என்ன சத்துணவு தேவை அப்படின்றது. அதனால் ரெண்டு முட்டைன்றத மூணு முட்டையோட பிள்ளைகள் போடலான்றது நம்முடைய மாணவர் கல்வி அமைச்சர் சொன்னது. ஒரு மூணு முட்டையாக பிள்ளைகளுக்கு நம்ம வாரம் கொடுக்கணும், ஏன்னா முட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது. இதெல்லாம் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்கு தேவை. பிள்ளைங்க நல்லா விளையாடணும், அதே மாதிரி நல்ல சாப்பாடு இருக்கணும், நல்ல சத்தான சாப்பாடாக இருக்கணும். சாப்பாடு சத்தான உணவு இருக்கும்பொழுது நம்ம உடலில் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக வாய்ப்பு உண்டு. எதிர்ப்பு சக்தி இருந்தால் நோய் வருதல் குறைவு. இந்த மருத்துவ செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நல்ல சத்தான உணவு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டோம்னா மருத்துவத்துக்கு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நோய் இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியமான ஒரு வாழ்வு கிடைக்கும். அதனால் சத்தான உணவு என்பது மிக முக்கியமான ஒன்று. அதில் சிறுதானியங்கள் நமக்கு கிடைக்கின்ற உணவு வகையில் சிறுதானியங்கள் மிக முக்கியமான ஒன்று. இந்த சோளம் இதெல்லாம் சிறுதானிய வகையில் வர சோளம் இதெல்லாம் மிக முக்கியமான, திணை இதெல்லாம் முக்கியமான ஒன்று. இவற்றையெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், சாப்பிடணும். வீட்டில் முன்ன எல்லாம் செய்வாங்க, கேவுரடை கம்மடை இது மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. மழை காலத்தில் வந்தால் கம்மடை இருக்கும், கேவுரடைலாம் செஞ்சு கொடுப்பாங்க, நிறைய செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்ல சத்தான உணவு. அது மாதிரி சிறுதானிய உணவு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், கொடுத்தா நல்ல சத்து. அதனால் மாலை அந்த விட்டு போன திட்டத்தெல்லாம் விட்டு போன சிறுதானியத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் அப்படி என்று எண்ணி அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு இந்த திட்டத்தை இன்று தொடங்குறப்ப நல்ல கேக்கு வடிவில் சிறுதானியம் சேர்ந்த ஒரு மல்லாட்டை ம மல்லாட்டை கேக்கு தான் பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா மல்லாட்டை கேக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி அந்த ம சிறுதானியத்தில் பிஸ்கட்டு இருக்குது. அது மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு மாலையில் வீட்டுக்கு போய் எதுவும் தேடாத அளவுக்கு இங்கேயே நம்ம கொடுத்தோம்னா வீட்டில் போய் தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க, அப்பா அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. பிள்ளை சத்தான உணவு இங்கேயும் கிடைக்கும். இன்னும் வீட்டில் ஏதாவது வச்சுருந்தா இன்னும் நல்ல சத்து உணவு நல்லா கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு பிள்ளைகளுக்கு உண்டு. அப்படி ஒரு நல்ல சத்தான உணவை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்று எண்ணி என்னுடைய மாண்பு பாரத பிரதமர் சொன்ன மாதிரி சிறுதானியத்தில் அந்த உணவு சிற்றுண்டியாக கொடுப்பதற்கு அரசு முடிவெடுத்து இப்பொழுது செயல்படுத்த தொடங்கி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அரசு நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்போ மடிக்கணினி கொடுத்தோம். மடிக்கணி வைக்கிறது ஒரு பை வேணும்னு கேட்டாங்க. இப்போ அந்த பேக், ஸ்கூல் பேக்குன்னு சொல்லுவாங்க, மடிக்கணினி, நோட், அந்த புத்தகங்கள் இதெல்லாம் வைத்து செல்வதற்கு ஏற்றவாறு கொடுக்கணும் அப்படின்னு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. விரைவிலே அது இந்த அடுத்த பட்ஜெட்டில் அறிவிக்கும் அறிவித்து நீங்கள் அதை அதையும் கொடுக்கணும் கேட்டுருக்காங்க. நிச்சயமாக அந்த மடிக்கணினி கொடுக்கும்போது, நிறைய புத்தகங்கள் கொடுக்கும்போது, நோட் புத்தகங்களை கொடுக்கும்போது அதுக்கு வச்சு எடுத்துக்கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக அந்த பேக், ஸ்கூல் பேக் உங்களுக்கு கட்டாயம் வழங்கப்படும் என்பதை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் நல்லா படிக்கணும். இவ்வளவும் செய்கிறோம், அரசாங்கம் இவ்வளவும் செய்கிறோம், நிறைய செலவு செய்கிறோம். அதிகமான நிதி நம்முடைய கல்வித்துறைக்கு ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன காரணம் சொன்னால், பிள்ளைகளுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். சிபிஎஸ் சிலபஸ் கொண்டு வரணும்னு சொன்னாங்க, அதையும் கொண்டு வர நடவடிக்கை எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா உயர்கல்வி படிப்பதற்கு தேவை என்ற நிலையில் அந்த முடிவு எடுக்கப்பட்டு நல்ல பல பள்ளிகள் இப்பொழுது சிபிஎஸ் சிலபஸை கொண்டு வந்திருக்கிறோம். அப்போது நல்லா படிக்கணும், நீங்கள்லாம் படிக்க வேண்டியது மிக அவசியம், படிக்கணும். இப்போ அரசாங்கம் நிறைய நிதி ஒதுக்கி செலவு செய்கின்றது என்றால் நீங்கள் கட்டாயம் நன்றாக படிக்க வேண்டும். ஏன்னா அதனால தானே அரசு ஒரு செலவு செய்யுது. இப்போ எவ்வளோ பணியிடங்கள் காலியாக இருந்து சொன்னாங்க. இப்போ அரசு ஆசிரியர் பணியிடங்கள்லாம் இப்பொழுது நிரப்பி கொண்டிருக்கின்றது, அதற்கு நடவடிக்கையை எடுத்து கொண்டிருக்கின்றது.
மற்ற துறைகளிலும் எல்லா பணிகளையும் இப்போது நிரப்பிக்கொண்டு வருகின்றோம். அதனால் பிள்ளைகள் படிக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. படிப்பதற்குரிய வாய்ப்பு புதுச்சேரி இருக்க மாதிரி எங்கே அடிக்கடி சொல்லுவோம், புதுச்சேரி இருக்கும்போது வாய்ப்பு உங்களுக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது, நல்லா படிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒருபடி மேலே அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கின்ற வகையில் பத்து விழுக்காடு அந்த வாய்ப்பினை அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. பத்து சதவீதம் நீங்கள் நல்லா படித்தா செல எந்த செலவும் இல்லாமல் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படிக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம். அது அரசாங்கம் முடிவெடுத்து அதனை செயல்படுத்தி இருக்கின்றது. நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது அது மாதிரி வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும். கல்லூரி இல்லையா, மருத்துவக் கல்லூரி, அருமையான மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி, எந்த செலவும் கிடையாது. தனியார் மருத்துவர்கள் பல இருக்கின்றன. அது சென்டெக் மூலம் சென்ற மாணவர்களுக்கு அரசு அந்த கட்டணத்தை செலுத்தி விடுகின்றது, பெற்றோர் சிரமம் இல்லாமல் செலுத்தி விடுகின்றது. பொறியியல் கல்லூரி இருக்குது, அது மாதிரி நிறைய கல்லூரிகள் இருக்கின்றது, கலைக்கல்லூரி. இதெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா அந்த உயர்கல்வியில் உயர் செல்வதற்கு எளிதான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் நன்றாக படியுங்கள், படித்தால் முன்னேறலாம். நல்ல ஒரு விழா. என்னுடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் நான் சொன்னேன், கிராமத்தில் வைப்பேன் அந்த விழா போய் உங்கள் பகுதியில் கிராமத்தை ஒரு கிராமத்தில் வையின்னு சொன்னேன். ஒருவேளை சிறுதானியங்கள்லாம் இங்கே இருக்குதுன்றதுனால அது என்ன வந்தான்னு தெரியல, சொன்னேன். அந்த ஆனால் காட்டேரி பள்ளிக்கூடத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம காட்டேரி அந்த பள்ளியில் வச்சுருக்காங்க. உண்மையிலே மகிழ்ச்சி. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சத்தான உணவை நாம் கொடுக்கணும் என்பதில் முழு திருப்தி எங்களுக்கு இருக்கின்றது. மாண்புமிகு பாரத பிரதமர் சொன்ன மாதிரி சிறுதானிய ஆண்டால் சிறுதானிய உணவு நம்முடைய புதுச்சேரியில் கல்வி பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. மேலும் விரிவாக பிள்ளைகளுக்கு தேவையான சத்துணவை கொடுப்பதிலும் இந்த திட்டங்களை விரிவுபடுத்துவதிலும் நம்முடைய அரசானது அக்கறை எடுத்துக்கொள்ளும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.